வணக்கங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலே பூக்கள் அறுவடை. நான் வந்து இன்றைக்கி 6 மணிக்கே வந்துட்டேன். கொஞ்சம் பூத்த பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. ஒவ்வொன்றும் பூத்துருக்காங்க. காலையிலேயே வந்திருக்கு. எங்கள் பையனுக்கு பூ வேணுமாம்மா, அதனால் சீக்கிரம் வந்துட்டு கொஞ்சம் பூத்த பூவெல்லாம் பறிச்சுட்டு போகணுங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி சட்னி வெந்துட்டுருக்காங்க. போயிட்டு சப்பாத்தி தான் செய்யணும். சாப்பாடும் கொஞ்சம் வச்சுருக்கு. பாருங்கள், சூரியன் இப்போ தான் வர்றாங்க. சூரியன் இப்போ தான் வருது. இங்கே ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி இருக்குங்க. பவளமல்லி பாருங்கள், பூத்துட்ருக்காங்க. கீழேயும் போயிருச்சு. இது என்ன பூக்குறாங்க, என்ன கீழே கொட்டுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. நான் வர்றக்குள்ளே பூரா கீழே இருக்குது. இதை பேர் வேறு மாற்றி சொல்லிட்டு நித்திய மல்லின்னு சொல்லிட்டு. பவளமல்லி, பேபி செம்பருத்தி, இதுலேயும் பாருங்கள் இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்காங்க. பறிச்சிட்டு போகிறதெல்லாம் பாதி பூ நான் எனக்கு பூஜைக்கு வச்சுக்குவேன். மீதி பாதி பூ எங்கள் பையன் எடுத்துகிட்டு போயிடுவான். இது எல்லாமே பூத்துருங்க. இப்போ இன்னும் வெயில் வரல இல்லை. இதில் ஒரு செவந்தி கட்டிங்ஸ் வச்சுருக்கேன் புதுசாக. அந்த மண் கலர் இருந்துச்சுல்ல அதில். அப்புறம் அந்த ரோஸ் கலர் டேபிள் ரோஸ், ஒரு துளசி ஒன்று வச்சுருக்கேன். காஷ்மீர் ரோஸ் இதில் ரெண்டு பூ இருக்குங்க. அடினியம், செவந்தி, செவந்தி ஒரு கொய்யாக்காய் செவந்திருக்கு. பொரியல் தட்டக்காய், ஒரு அடுக்கு மல்லி ஒன்று இருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இருவாச்சி மல்லி ஒரு 3 இருக்குங்க.
இந்த பன்னீர் ரோஸ். இதில் இன்றைக்கி 4 பூ இருக்குங்க. ரெட் ரோஸ், பாரிஜாதம், கருப்பு எறும்பு இருக்குதுங்க பாரிஜாதத்தில். 2 இருக்குது பாரிஜாதம். ரெட்டு கலர் செம்பருத்தி. அடுத்தது முல்லைப்பூவும் ஜாதி முல்லையும் அறுவடை பண்ணிட்டு போக வேண்டியது தான். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வந்ததுனால பூக்களெல்லாம் நிறைய பூக்கலைங்க, லைட்டாக தான் பூத்துருக்காங்க. அப்புறம் நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, இவ்வளோ பூக்கள் வருது, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருந்தீங்க. நான் சொந்த ஊர் சேலம் மாவட்டம், இப்போ இருக்கிறது வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம். இதுலேயும் பாருங்கள் நிறைய பூத்துட்ருக்காங்க. கழுநீர் தண்ணி இப்போ 2-3 நாள் ஆச்சுங்க கொடுத்து. பறிச்சுட்டு காட்டுறேன். முல்லைப்பூ ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. அடுத்தது ஜாதி முல்லை. இதுலேயும் பாருங்கள் நிறைய பூத்துட்ருக்காங்க. எவ்வளோ பூக்கள் வருதுங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நான் எல்லா வீடியோவிலும் இதே தான் சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே புரியும், புதுசாக வரவங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். கழுநீர் தண்ணியும் காய்கறி கம்போஸ்டிங் ரெடி பண்ணி 2 மாதத்துக்கு ஒருக்கா கொடுப்பேன். அப்புறம் கழுநீர் தண்ணி மாதத்துக்கு 2-3 டைம் கொடுப்போங்க. அவ்வளோ தான் பராமரிப்பு. மற்றபடி மண்கலவை ரெடி பண்ணுறப்ப போடுறதோடு சரிங்க. எரு, ஆட்டோட எருவு, வேப்பம் புண்ணாக்கு, மண், கொக்கோபீட்டு, அப்புறம் மண்புழு உரம் இருந்தால் போடுவேன். இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பூத்துட்ருக்காங்க. கீழெல்லாம் இருக்குதுங்க, தெரில, சைடில் கீழே நிறைய இருக்குது பார்த்தீங்களா? பறிச்சுட்டு காட்டுறேன்.
மேலேருந்து நல்லா தளிர் எடுத்து வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி ஜாதி மல்லியும் ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. எல்லா பூவுமே அறுவடை பண்ணிட்டேன். இன்றைக்கும் பாருங்கள், ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சின்னா selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening. பாய்.